அர்ஜுன விஷாத யோகம் அதிகாரம் இரண்டு. ஸ்ரீமத் பகவத்கீதை. அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் பர்யாப்தம் த்விதமேதேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். எங்கள் படை பீஷ்மர் பாதுகாப்பதால் அளவற்றதாக உள்ளது (அஜெயம்). பாண்டவர்களின் படை பீமனால் பாதுகாக்கப்படுவதால் அது வரையறுக்கப்பட்டதாக உள்ளது (அவரை வெல்லலாம்). அயனேஷு ச சர்வேஷு யதா பாகமவஸ்திதாஹ பீஷ்மமேவாபிரக்ஷந்து பவந்தஸ்ஸர்வ ஏவ ஹி. நீங்கள் அனைவரும் உங்கள் இடங்களில் உறுதியாக இருந்து பீஷ்மரை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். டோட் தஸ்ய ஸின்னயன் ஹர்ஷம் குருவிருத்தக பிதாமஹ ஸிம்ஹநாதம் வினத்யோச்சைஹ சங்கம் தத்தம பிரதாபவான். வீரர், குருகுல முதிர்ந்தவராகிய பிதாமகர் பீஷ்மர் துரியோதனனுக்கு உற்சாகம் அளிக்க சிம்ம கர்ஜனையுடன் அவரது சங்கத்தை ஊதினார். டோட் தத் சங்காச பேரியஸ்ஸ பணவானக கோமுகா சாசைவாபியனியந்த ச சப்தஸ்துமுலோ பவத். பீஷ்மர் சங்கம் ஊதியவுடன் கௌரவர் படையில் இருந்த மற்ற வீரர்களும் தங்கள் சங்கங்கள், பேரிகள், பறைகள், யாழ்கள் முதலியவை முழங்கினர். அந்த ஓசையால் முழு பிரபஞ்சமும் அதிர்ந்தது. டோட் தத் அவேதரியரிக்தே மகதி சேந்தனே சிதவ் மாதவ பாண்டவ் சைவ திவ்ய சங்க பிரதமது. பிறகு வெண்மையான குதிரைகள் இணைக்கப்பட்டுள்ள மாபெரும் ரதத்தில் இருந்த மாதவன், கிருஷ்ணன் மற்றும் பாண்டவன், அர்ஜுனன் தங்களுடைய தெய்வீக சங்கங்களை ஊதினர். பாஞ்சஜன்யம் ரிஷிகேவோ தேவதத்தம் தனஞ்செய்க பௌண்டம் தத்தம மகாசங்கம் பீமகர்மா விருகோதர்க. ரிஷிகேன் கிருஷ்ணன் பாஞ்சஜன்யம் சங்கத்தை ஊதினார். தனஞ்சயன் அர்ஜுனன் தேவதத்தம் சங்கத்தை ஊதினார். கொடிய செயல்களை செய்யக்கூடிய விருகோதரன், பீமன் பௌண்டம் எனும் மகா சங்கத்தை ஊதினார். அனந்த விஜயம் ராஜா குந்திபுத்தோ யுதிஷ்டிரக நகுலசகதேவ்ச சுகோஷ மணிபுஷ்பக. குந்தியின் மகனான தர்மராஜன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயம் சங்கத்தை ஊதினார். நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணிபுஷ்பகம் என்னும் சங்கங்களை ஊதினர். டோட் காய்ச பரமேஷ்வாசக சிகண்டி சமகாரத திருஷ்டத்யும்னோ விராட்ச சாதிகிசா பராஜித்க. உத்தமமான வில் தூணியைக் கொண்ட காசி ராஜா, மகாரதியான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், ஒருபோதும் தோற்காத சாத்யகி ஆகியோரும் சங்கங்களை ஊதினர். திரபதோ திரௌபதியாச்சே சர்வ பிருதிவிபதே சௌபர்ஸ் மகாபாகு சங்கான் தத்புவு பிருதக் பிருதக். துருபதன், திரௌபதியின் மகன்கள், சகல சக்கரவர்த்திகளும் வலியுடைய மகாபாகுவாகிய அபிமன்யு ஆகியோரும் ஒவ்வொருவராக தனித்தனியாக சங்கங்களை ஊதினர்.